வணக்கம். இன்னைக்கு நாம பெஞ்சமின் கிரஹாமோட தி இன்டெலிஜென்ட் இன்வெஸ்டர் புத்தகத்துல இருந்து ஒரு முக்கியமான பகுதியை ஆழமா பார்க்க போறோம்.
ஆமா, அத்தியாயம் பதிமூணு. இது வந்து ஆயிரத்து தொள்ளாயிரத்தி எழுபதுல இருந்த நாலு கம்பெனிகளை பத்தின ஒரு ஒப்பீடு.
Correct. Eltra Corp, Emerson Electric, Emery Air Freight, அப்புறம் எம்ஹார்ட் கார்ப். இந்த நாலையும் கிரஹாம் எப்படி அலசினாருன்னு பார்ப்போம்.
இது மூலமா அவர் பங்குகளை எப்படி ஆராய்ஞ்சாரு, அதிலிருந்து நாம என்ன கத்துக்கலாம் அப்படிங்கிறது தான் நோக்கம்.
ஆமா, இது ஒரு பிராக்டிக்கல் கேஸ் ஸ்டடி மாதிரி. நீங்க ஒரு முதலீட்டாளரா உங்க பார்வையை கூர்மைப்படுத்த இது நிச்சயமா உதவும்.
சரி, இது வெறும் தியரி இல்ல, நிஜமான டேட்டாவை வச்சு நிறுவனங்களோட நிதி நிலை, செயல்பாடு, மார்க்கெட் விலை இதெல்லாம் வச்சு ஒரு ஒப்பீடு.
முக்கியமா அந்த விலைக்கும் மதிப்புக்கும் உள்ள வித்தியாசம் இல்லையா?
அதேதான். சிலது ஏன் மலிவா தெரியுது, சிலது ஏன் ரொம்ப காஸ்ட்லியா தெரியுது, அதுக்கு பின்னாடி என்ன காரணம், அதை அலசுறது தான் முக்கியம்.
சரி, அந்த ஒப்பீட்டுல முதல்ல கண்ணுல பட்டது அந்த பிஇ ரேஷியோ தான். விலைக்கும் வருமானத்துக்கும் உள்ள விகிதம்.
ஆமா, அதுல பெரிய வித்தியாசம் இருந்துச்சு. எல்ட்ராவுக்கு ஒன்பது புள்ளி ஏழு மடங்கு, எம் ஹார்ட்டுக்கு பதினொன்னு புள்ளி ஏழு மடங்கு. இது பரவாயில்ல.
ஆனா எமர்சனுக்கு முப்பத்தி மூணு மடங்கு, எமரிக்கு பாருங்க நாற்பத்தஞ்சு மடங்கு. ரொம்ப அதிகம் இல்லையா?
ரொம்பவே அதிகம். அப்போ கேள்வி வருது, ஏன் இவ்ளோ வித்தியாசம்?
அதுக்கு என்ன காரணம் சொன்னாரு கிராம்?
முக்கிய காரணம் வந்து சந்தையோட எதிர்பார்ப்பு, அதாவது எதிர்கால வளர்ச்சி பத்தின கணிப்பு.
ஓ, எமர்சனும் எமரியும் பயங்கரமா வளரும்னு மார்க்கெட் நினைச்சதா?
ஆமா, குறிப்பா எமரி. சமீப வருஷங்கள்ல அவங்களோட வருமான வளர்ச்சி அபாரமா இருந்துச்சு. எமர்சனும் நல்லா வளர்ந்துட்டு இருந்தது.
அதனாலதான் அந்த ஹையர் பிஇ.
கரெக்ட். ஆனா இங்க கவனிக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, எல்ட்ராவும் எம்ஹார்ட்டும் கூட நல்லா தான் வளர்ந்துட்டு இருந்தாங்க. அவங்க வளர்ச்சி ஒன்னும் மோசம் இல்ல.
ஆனா அவங்களுக்கு பிஇ கம்மியா இருந்துச்சு. இதுதான் முக்கிய புள்ளி.
அதே, அதனால அவங்களோட அந்த குறைந்த பிஇ முதலீட்டாளரோட கவனத்தை ஈர்க்கணும்னு கிராஹம் நினைச்சாரு.
சரி, இந்த பிஇ வித்தியாசத்துக்கு பின்னாடி மத்த விஷயங்கள் எப்படி இருந்தது? லாபத்தன்மை பத்தி என்ன சொல்றீங்க?
லாபத்தன்மையில ஆமா, எமர்சனும் எமரியும் நல்ல லாபம் பார்த்தாங்க, அது உண்மைதான்.
மத்த ரெண்டும்?
எல்ட்ரா எம்ஹார்ட்டும் கூட திருப்திகரமான லாபத்துல தான் இயங்குனாங்க, நஷ்டத்துல இல்ல, ஸ்டேபிளா இருந்தாங்க.
ஓகே. அப்புறம் ஸ்திரத்தன்மை, ஸ்டெபிலிட்டி.
இது ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம். எமர்சனும் எமரியும் நூறு சதவீதம் ஸ்திரத்தன்மை காட்டினாங்க. அதாவது வருமானம் தொடர்ந்து ஏறிட்டு இருந்துச்சு.
வாவ். மத்த ரெண்டுக்கு?
எல்ட்ரா எம்ஹார்ட்ல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுல ஒரு சின்ன சரிவு மட்டும்தான், மத்தபடி அவங்களும் ஒரு நீண்ட கால ஸ்திரத்தன்மை காட்டினாங்க.
இது வந்து ஒரு பாதுகாப்பு முதலீட்டாளருக்கு முக்கியம் இல்லையா?
நிச்சயமா. சரி, அடுத்து வளர்ச்சி, குரோத்.
அதிக பிஇ இருந்த கம்பெனிங்க வேகமா வளர்ந்ததா சொன்னீங்க.
ஆமா, ஆனா குறைஞ்ச பிஇ இருந்த கம்பெனிங்க, குறிப்பா எல்ட்ரா, அவங்களோட விலையோட ஒப்பிடும்போது நல்ல வளர்ச்சியை தான் காட்டினாங்க.
அப்போ வெறும் வேகத்தை மட்டும் பார்க்க கூடாது, கொடுத்த விலைக்கு ஏத்த வளர்ச்சி இருக்கான்னு பார்க்கணும்.
கரெக்டா சொன்னீங்க. அதுதான் கிரஹமோட அணுகுமுறை.
சரி, மத்த காரணிகள், நிதி நிலைமை, டிவிடெண்ட்ஸ்.
பொதுவா நாலு கம்பெனியோட நிதி நிலையும் வலுவா தான் இருந்துச்சு. அதுல பெரிய பிரச்சனை இல்ல.
டிவிடெண்ட்ஸ்
டிவிடெண்ட்ஸ பொறுத்த வரைக்கும் பெரும்பாலானவ நல்ல வரலாறு வச்சிருந்தாங்க. குறிப்பா எம்ஹார்ட் ரொம்ப வருஷமா டிவிடெண்ட் கொடுத்துட்டு வராங்க.
இது ஒரு நல்ல அறிகுறி.
ஆமா, அப்புறம் அந்த குறைஞ்ச பிஇ கம்பெனிகளோட டிவிடெண்ட் ஈல்ட் அதிகமா இருந்துச்சு.
அப்படின்னா?
நீங்க முதலீடு பண்ற காசுக்கு கிடைக்கிற டிவிடெண்ட் வருமானம் எமர்சன் எமெரியை விட எல்ட்ரா எம்ஹார்ட்ல அதிகமா இருந்தது.
சரி, இவ்வளவு அலசி ஆராய்ஞ்ச பிறகு கிரஹாமோட முடிவு என்னவா இருந்துச்சு? எதை வாங்கலாம்னு சொன்னாரு?
ஓ, இங்கதான் விஷயம். கிராஹம் வந்து எமர்சன் எமெரியோட அந்த அதிக மதிப்பீடுகள் ரொம்ப ரிஸ்க்னு எச்சரிச்சாரு.
ஓ, அப்படியா? அது அப்போதைய ஸ்டார் கம்பெனினாச்சே.
ஆமா, ஆனா கிராஹம் எப்பவுமே அந்த ஹைப், அந்த சந்தை ஆரவாரத்தை தாண்டி நம்பர்ஸ தான் பாப்பாரு. வளர்ச்சி நல்லா இருந்தாலும் அந்த விலைக்கு வாங்குனா ஆபத்து அதிகம்னு சொன்னாரு.
குறிப்பா எமரி விஷயத்துல ரொம்ப எச்சரிக்கையா இருக்க சொன்னார் இல்லையா? போன கால வளர்ச்சி அப்படியே தொடரணும்னு நினைக்காதீங்கன்னு.
கரெக்ட். அதுக்கு முதல்ல அவர் எல்ட்ராவையும் எம்ஹார்ட்டையும் அந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது விலையில பரிந்துரை செஞ்சாரு.
யாருக்கு?
பாதுகாப்பு முதலீட்டாளருக்கு.
ஆமா, ஏன்னா அவரோட அந்த முக்கியமான ஏழு அளவுகோல்களை அந்த ரெண்டு கம்பெனிகளும் பூர்த்தி செஞ்சது.
அது என்னென்ன அளவுகோல்கள்? சும்மா ஞாபகப்படுத்த முடியுமா?
ஓ, போதுமான கம்பெனி சைஸ், நல்ல நிதி நிலைமை, தொடர்ச்சியான டிவிடெண்ட் வரலாறு, கடந்த பத்து வருஷத்துல நஷ்டம் இல்லாம இருக்கணும், நல்ல வருமான வளர்ச்சி.
அப்புறம் அப்புறம் புத்தக மதிப்போட ஒப்பிடும்போது விலை நியாயமா இருக்கணும். சராசரி வருமானத்தோட ஒப்பிடும்போதும் விலை நியாயமா இருக்கணும்.
சரி, அப்ப இதெல்லாம் மதிப்பு வகை பங்குகள். இதுல அந்த பாதுகாப்பு விளிம்பு, அதாவது மார்ஜின் ஆஃப் சேஃப்டி கிடைக்குதுன்னு சொன்னாரு இல்லையா? அது கொஞ்சம் விளக்கமா சொல்லுங்களேன்.
நிச்சயமா. பாதுகாப்பு விளிம்புன்னா எப்படின்னா, ஒரு பொருளோட உண்மையான மதிப்பு நூறு ரூபாய்ன்னு வச்சுக்கோங்க. ஆனா அது உங்களுக்கு அறுபது ரூபாய்க்கு கிடைக்குது. அந்த நாற்பது ரூபாய் தான் பாதுகாப்பு விளிம்பு.
ஓகே.
அதே மாதிரி பங்கு சந்தையில ஒரு பங்கோட விலை அதோட உண்மையான பிசினஸ் மதிப்பை விட கணிசமா கம்மியா இருக்கும்போது அந்த வித்தியாசம் தான் பாதுகாப்பு விளிம்பு.
இது எதுக்கு உதவுது?
நாளைக்கு கம்பெனி கொஞ்சம் சொதப்பினாலோ இல்ல மார்க்கெட் விழுந்தாலோ இந்த விளிம்பு ஒரு குஷன் மாதிரி நம்ம முதலீட்டை காப்பாத்தும், பெரிய நஷ்டம் வராம தடுக்கும்.
எல்ட்ராவும் எம்ஹார்ட்டும் அந்த மாதிரி ஒரு வாய்ப்பு கொடுத்ததா கிரஹாம் பார்த்தாரு.
ஆமா, ஏன்னா அதோட விலை புத்தக மதிப்புக்கு பக்கத்துல இருந்தது.
அப்போ இதுல இருந்து ஒரு முதலீட்டாளர் என்ன கத்துக்கணும்? இது உங்களுக்கு எப்படி பொருந்தும்?
முக்கியமான பாடம் இதுதான். சும்மா மார்க்கெட்ல என்ன ஹாட்டா இருக்கு, எல்லாரும் எதை பத்தி பேசுறாங்க, எது வேகமா வளருதுன்னு மட்டும் பார்க்காம, அந்த கம்பெனியோட அடிப்படை வலிமை என்ன, அதோட உண்மையான மதிப்பு என்ன, நாம குடுக்கற விலை நியாயமா இருக்கான்னு பார்க்கணும்.
ஆமா.
இதுதான் முக்கியம்.
இது நம்ம மனநிலையை பொறுத்ததும் கூட. கவர்ச்சியா தெரிகிற வளர்ச்சி பங்கு பின்னாடி போறதா இல்ல கொஞ்சம் போரிங்கா தெரிஞ்சாலும் பாதுகாப்பு விளிம்போடு இருக்கிற மதிப்பு பங்குல நிக்கிறதா நம்ம தான் முடிவு பண்ணணும்.
கரெக்ட். அந்த நேரத்துல ஒரு அனலிஸ்ட் மார்க்கெட் மொமெண்டம் எமர்சன் பக்கம் இருக்குன்னு சொல்லி எல்ட்ராவை வாங்க தயங்கியிருக்கலாம். ஆனா கிரேஹாமோட பார்வை வேற.
குறுகிய கால சந்தை ஓட்டம் இல்ல நீண்ட கால மதிப்பு.
அதே இறுதியா ஒரு சிந்தனைக்கு சொல்றேன். சந்தையோட உணர்வுகள், வேகம் இதெல்லாம் தாண்டி பகுப்பாய்வு, மதிப்பு இந்த கொள்கைகள் அடிப்படையில முதலீட்டு தேர்ந்தெடுக்கணும்னு கிராஹம் சொல்றாரு.
உண்மைதான்.
இன்னைக்கு நீங்க பார்க்கிற முதலீட்டு வாய்ப்புகளை மதிப்பிடும்போது இந்த சந்தை சத்தத்திலிருந்து உண்மையான வணிக மதிப்பை பிரிச்சு பார்க்க இந்த மாதிரி ஒரு ஒழுக்கமான அணுகுமுறையை எப்படி பயன்படுத்தலாம்னு யோசிச்சு பாருங்க.
நன்றி. இன்றைய நாள் உங்களுக்கு லாபகரமாக அமைய வாழ்த்துக்கள்.